வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். ஒரு மனுஷன் உடம்புக்குள்ள ஒரு வியாதி ரெண்டு வியாதி இருக்கலாம். <clears throat> உடம்பு பூரா வியாதி, ஓராயிரம் வியாதியோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரே ஜீவே நானாக தான் இருப்பேன் போல. வாழ்க்கையில் பால்ட் இருக்கலாம், வாழ்க்கையில் உடம்பு பூரா டிஃபால்ட்டாக இருக்கிறது நான் ஒரு ஆளு தான். எல்லா பார்ட்டும் டேமேஜ் ஆகி போச்சு. இப்போ தான் புதுசாக இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வியாதின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எனக்கு உடம்பு பூரா வியாதியாக மாறிடுச்சு. இப்போ புது புது செய்தி வரும்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. என் வாழ்க்கையில் புது புது வியாதியாக தான் வருது. நேற்று இந்த நைட்லேருந்து கால் என்னடா விண்ணு விண்ணுன்னு தெரிக்குது, அடிப்பாதம்னு சொல்லி பார்த்தா காலுக்கு அடியில் கால் ஆணியா. நேற்று உதயமாயிருக்கு புதுசாக, நேற்று லேட்டஸ்ட் வியாதி புதுசு வந்திருக்கு. இப்போ காலில் இருந்தே ஆரம்பிக்கிறேன், நல்லா கேட்டுக்கங்க. நான் சொன்னேன் பாருங்க, உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வியாதின்னு. காலுக்கு அடியில் ஆணி, அதுக்கு மேலே பார்த்தா கால் பாதத்துக்கும் முட்டுக்காலுக்கும் இடையில வெரிகோஸ், அது ஒரு நரம்பு சுத்தி, அது ஒரு வியாதி. அதுக்கடுத்து முட்டுக்கால்லையும் பால்ட்டு, அதுவுமே உட்காந்தா எந்திரிக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல. அதுக்கடுத்து முட்டுக்கால்ல இருந்து தொட வரைக்கும் பார்த்தீங்கன்னா கக்குசு. இந்த ஒரு வாரமாக அவங்க குடும்பத்தோட ஒரே கக்குசுக்குள்ள போனாங்க தெரியுமா, அதனால எனக்கு இந்த தொடையில கக்குசு பத்து வந்து இந்த சைடு பூரா சொரிஞ்சுக்கிட்டே கிடக்குறேன். இதை தாண்டி கொஞ்சம் மேலே வந்தால் கிட்னி, யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன், அது வந்து யூரின் எரிச்சல், வெயில் அலைஞ்சா தண்ணி குடிக்கணும், இளநீ குடிக்கணும். நான் இவங்க குடும்பத்தெல்லாம் நல்லா பார்க்குறேன், என்னைய நானே கவனிச்சுக்கிற மாட்டேங்கிறேன். இளநீ குடிக்காம, தண்ணி குடிக்காம, தர்பூசணி பழங்கள் திங்காம இந்த யூரின் பூரா எரியுது. அப்படியே கொஞ்சம் மேலே வந்தால் வயிறு, எப்போ பார்த்தாலும் அஜீரண கோளாறு, எதை சாப்பிட்டாலும் செமிக்க மாட்டேங்குது, ஏவு ஏவு ஏவுன்னு ஏப்பமாக வருது. சரி, அதையும் தாண்டி மேலே வந்தால் நுரையீரல் பாதிப்பு. ஏற்கனவே அது டிபி வந்து அதுக்கு மாத்திரையை கொடுத்து ஏதோ நுரையீரல் ஒரு பக்கம் ஒரு பக்கமாக தொங்கிட்டு கிடக்கு. இந்த பக்கம் பார்த்தா கல்லீரல் குடிச்சு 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 கல்லீரல் வீணாக போய் அது கணையமும் போச்சு. அதுக்கு அடுத்து இடையில ஒன்று விட்டுட்டேனே, கணையம் சுகருக்கு அதுவும் பால்ட்டா போச்சு. இந்த பக்கம் பார்த்தா கல்லீரல் அதுவும் அந்த நொந்து போச்சு, குடிச்சு குடிச்சு அதுவும் பாதிப்பாகி போச்சு. அதை தாண்டி மேலே வந்து அந்த தொண்டை இருமல் வருது, சளி வருது, அந்த பிரச்சனை. இதையும் தாண்டி வந்தால் கண்ணு, கண்ணாடி போடாமல் கண்ணு தெரிய மாட்டேங்குது ஒழுங்கா. அதையும் தாண்டி தலைக்கு போனால் பேனு, தலை பூரா எனக்கு எனக்கு ஃபேன்ஸ் இருக்காங்களோ இல்லையோ, தலை பூரா பேனு, மண்டையை சொரிஞ்சு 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 மண்டை பூரா வெறும் புண்ணாக இருக்குது. மொட்டையை போட்டேன்னா அங்கங்கே பூரா செவந்து போய் கிடக்கும் போல. நான் எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னா, அது போக கை கால் வேற மதத்து போகுது, அது வேற விஷயம். எதுக்கு நான் இதை சொல்ல வர்றேன்னா, என்னுடைய வாழ்நாளுடைய இறுதி கட்டத்தை நான் எட்டிட்டேன் போல. எனக்கு என்னன்னா, இப்போ இதை விட எனக்கு வந்து இந்த வியாதியாவது மருந்தால் தீந்துரும். ஒரு அஜீரண கோளாறா ஒரு you know குடிக்கிறோம், ஒரு ஏதாவது ஒரு அஜீரண டானிக்கு, ஜெலிசிஸ், இதை மாதிரி ஏதாவது குடித்தா கிளியர் ஆகும். அதே மாதிரி கல்லீரலுக்கு அதுக்கும் ஒவ்வொரு வியாதிக்கும் உடம்புல இருக்கிற எல்லா வியாதிக்கும் சுகராக இருக்கா டேப்லெட் இருக்குது, எல்லாத்துக்குமே மருந்து இருக்குது. காலாணிக்கு போய் பார்த்தா அதுவும் சரியாக போக போகுது. ஆனால் எதாலையுமே குணப்படுத்த முடியாத மருந்தே இல்லாத ஒரு வியாதி என்னன்னா அது மன உளைச்சல், மனநோய். அது எனக்கு ரொம்ப அதிகமாயிருச்சு. காலையிலேருந்து எந்திரிச்சதுலேருந்து நைட்டு இருபத்தி நாலு மணி நேரத்தில் தூங்குற வரைக்கும் நம்மளுக்கு தொந்தரவு. யாரால? என் கூட ஒருத்தி இருக்கா பார்த்தீங்களா, இவனால். இன்னைக்கு ஒன்றுமே இல்லை. நேற்று நைட்டு ஒரு கெட்ட கனவு, நல்லா கேட்டுக்கோங்க. எனக்கு வந்து தூக்கம் வரல, இடையில நான் முழிச்சிட்டேன். அஞ்சு ஐம்பதுக்கு இடையிலன்னா அஞ்சு ஐம்பது, எப்பயும் ஆறரைக்கு எந்திரிப்பேன். இன்னைக்கு அஞ்சு ஐம்பதுக்கெல்லாம் முழிப்பு வந்துருச்சு. சரி எந்திரிச்சு போய் பேப்பரை வாங்கிட்டு வந்து பால் பாக்கெட்டை வச்சுட்டு, கெட்ட கனவு என்னன்னா என் குடும்ப சம்பந்தமாக எங்கள் வீட்டில் வந்து ஒரு சின்ன ஒரு பிரச்சனை மாதிரியும் அதனால் வந்து ஏற்படுற பாதிப்பு மாதிரியும் எனக்கு வந்து தூக்கத்திலேயே திடீர்னு அலறி அடிச்சுக்கிட்டு எந்திரிச்சிட்டேன். நல்ல வேளை அது கனவாக போச்சு. உடனே என்ன முடிவு பண்ணேன், காலையிலே சுமிக்கு ஒரு ஃபோனை போட்டேன். எப்பா எனக்கு இந்த மாதிரி ஒரு கெட்ட கனவு வந்திருக்கு, நான் வந்து உங்களை பார்க்கணும் போல இருக்குது, ஏதாவது வாங்கினா. அதுக்கு மொதல் ஒரு கனவு வந்துச்சு. அது வந்து என்ன கனவுனா ஒரு எழவு கனவு. எழவுனா அந்த ஒரு படத்தில் வினு சக்கரவர்த்தி புணமா நடிப்பார் பாருங்க, உயிரோடே இருந்துக்கிட்டு புணமா. அதை மாதிரி ஒருத்தர் இருக்கிறாரு. அவருக்கு வந்து பார்த்தா ஒரு ஒன்றரை கால் தான் இருக்குது, முட்டுக்காலோட ஒரு பக்கம் கால் இல்லை, இந்த பக்கம் முழு கால் இருக்குது. இதோட அவர் வந்து இந்த இந்த நாடியெல்லாம் கட்டி காசு வச்சு கண்ணாடி போட்டு அப்படியே ஒருத்தவங்களே அவர் வரவேற்கிறாரு. இலவு வீட்டுக்கு அழுக வர்றவங்கள பூரா வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு அவரை அவர் வந்து வரவேற்கிறாரு. இது இலவு கனவு ஒன்று. இலவு கனவு வந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. கனவோட பலன்கள் என்னங்கிறது எனக்கு தெரியாது. ரெண்டாவது கனவு என் குடும்பத்தில் ஒரு சின்ன ஒரு இது மாதிரி ஒரு கனவு, ரெண்டுமே அது. மூணாவது காலையில் எந்திரிச்சு சரி கனவு தானேன்னு சொல்லிட்டு கதவை திறக்கிறேன், பார்த்தா அங்கிட்டு பாட்டு ஓடுது. படைத்தானே மனிதனை ஆண்டவன் படைத்தானேன்னு ஒரு பாட்டு. சட்டி சுட்டதடா கை விட்டதாடான்னு. ஆக காலையில் எந்திரிச்சதுலேருந்தே அபசகுணமாகவே இருக்கே. சரி நம்ம குடும்பத்தை போய் பார்த்துட்டு வந்துடுவோம், யாருக்கு என்ன பிரச்சனையோ. ஏன்னா எனக்கு எதுனாலுமே என் குடும்பத்திட்ட போய் ஏதாவது ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு அவங்க முகத்தை பார்த்துட்டு வந்தேன்னா கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். சரின்னு சொல்லி கிளம்பி போனேன். போகிற வழியில் நேற்றே வந்து சுமி வந்து ஏழு மணி லைவ் முடிக்கும் போது ஒரு வார்த்தை சொல்லுச்சு, உங்கள் பேரனுக்கு ஏதாவது செவரட்டி வாங்கிட்டு வாங்கங்க, அவன் கேட்டுக்கிட்டே இருக்கேன், அந்த மண்ணீரல்னு சொல்லுவீங்கல்ல அந்த இது வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிச்சு. சரின்னு சொல்லிட்டு நானும் போய் நெல்பேட்டையில் போய் செவரட்டி வாங்கிட்டு கொஞ்சம் நெஞ்செலும்பு சூப்பு வைக்கிறதுக்காக வாங்கிட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் இல்லைன்னு கேட்டாங்க. மூணையுமே வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு இவங்களுக்கும் ஒன்றும் சும்மா வரல. இவங்களுக்காகவும் போய் ஐர மீன் காப்புடியும் அரைக்கா வீச முடியும் ஐர மீன் அதையும் வாங்கிட்டு வந்து இங்கே பாருங்க நான் காட்டுறேன். நான் பொய்யெல்லாம் பேச மாட்டேன். சில பேர் சொல்லுவீங்க இது உருட்டும்பீங்க. இங்க இது என்ன காலையிலே மடக்கு பணியாரம் தெரியுதா? இதை வாங்கிட்டு
மீனை காமிச்சா குழம்பு விளங்காது, பரவாயில்லையா?
பரவாயில்ல நீ மீனை காட்டு, எங்க இருக்கு மீன்?
ஆனா நீ என்ன வாங்கி கொடுத்ததெல்லாம் இப்படி போய் காமிச்சு காமிச்சா விளங்காம போகுது.
ஒரு நிமிஷம்
சும்மா இருக்குது. பெரிய இல்லைன்னா மட்டும் நீ நியாயத்தை மட்டும் தான் பேசுற.
நான் காட்டின உனக்கு என்ன?
போ, குழம்ப நீயே வை.
இந்த பாருங்க துள்ளுதா? ஆ என்ன இப்போ இதில் என்ன வந்துருச்சு? பாலை ஊற்றி வச்சிருக்கா. எனக்கு தான் என்ன பாலை ஊற்றலை. இந்த வீட்டுக்கு வேலை ஈசு இல்லாமல் பாருங்க, அவளா வேலை ஆத்துக்கிட்டு இருக்கா. பார்க்கட்டும் பார்க்கட்டும், நம்மளுக்கு என்ன சொல்கிறேன் நான். இல்லை எதுக்கு நான் இதை சொல்ல வர்றேன்னா, அதுக்காக நான் அவங்க வீட்டில் எல்லாம் என்ன ஐர மீனே என்ன திங்காதவங்களா? வாழ்க்கையில் அவங்க என்ன ஐர மீன் பார்த்தது இல்லையா? அதெல்லாம் கந்திஷ்டிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க, நம்ம மனசு தாங்க. நான் என்ன சொல்கிறேன், அவங்களுக்கும் வாங்கி கொடுத்தாச்சு நல்லபடியாக. சரி காலையில் போனேன், நெல்பட்டியில் போய் கொஞ்சோண்டு ரெண்டு செவரட்டி தான் இருந்துச்சு, வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு கொஞ்சம் நெஞ்செலும்பு சூப்பு வைக்கிறதுக்கு வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய். அவங்க கேட்டதே இவ்வளவு தான். எலுமிச்சம்பழம் கேட்டாங்க, லெமன் சாதம் டிஃபன் வச்சு கொடுக்கணுமா. இப்போல்லாம் முந்தி மாதிரி கிடையாது சுமி. காலையில் வந்து கிட்டத்தட்ட ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருச்சு. நான் ஆறு மணிக்கு ஃபோன் பண்ணுறேன், ஆறரைக்கு ஃபோன் பண்ணுறேன், என்னங்கங்குது, இந்த மாதிரி வந்து இதெல்லாம் வாங்கி வாங்க சொன்னீங்களப்பா நேற்று, வாங்கிட்டு வந்துடுவாப்பா, முடிச்சிருவ முடிச்சிட்டியாண்டே, எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு இவங்களுக்கும் நல்லது போல தான் நான் வாங்கிட்டு தான் வர்றேன். இதில் என்ன ஃபால்ட் இருக்குது சொல்லுங்கள்? வாழ்க்கையில் அவங்களுக்கு மடக்கு பரிகாரம் வாங்கினா உனக்கும் வாங்குறேன், அவங்களுக்கு ஒரு பொருள் வாங்கி கொடுத்தா உனக்கும் வாங்கி தர்றேன். இப்படியே வந்து நான் என் குடும்பத்தோடய டச் இல்லாமல் போனால் நான் எதுக்கு இதை சொல்ல வர்றேன், எங்கே வந்து லிங்க் அடிக்கிறேங்கிறத மாத்திரம் நீங்கள் நல்லா பார்த்துக்கங்க. என் உடல்நிலையோ சரியில்லை, எனக்கு உடம்பு பூரா வியாதியாக இருக்குது. நான் இதை சொல்கிறதுல வந்து எனக்கு ஒன்றும் இது கிடையாது, தாழ்ந்து போக போகிறது கிடையாது, பெருமையும் கிடையாது. நான் என்னுடைய ப்ராக்டிக்கலாக என் உடம்புல உள்ள பிரச்சனைகளை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். அப்படிங்கும்போது எனக்கு சரி, என் பிள்ளைகளுக்கோ என் பேரனுக்கோ என் குடும்பத்துக்கோ ஏதாவது நல்லது போல் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன். உனக்கும் அதே மாதிரி வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு. உனக்கு கொ குறை வச்சா நீ சொல்லலாம். ஆக மொத்தத்தில் உன்னையும் பார்க்குறேன், அவங்களையும் பார்க்குறேன். ரெண்டு பேரையுமே ரெண்டு கண்ணாக தான் நான் யூஸ் பண்ணுறேனே பா பாவிக்கிறேனே தவிர அவங்களுக்கு ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் உனக்கு சுண்ணாம்பும் நான் வைக்கலை. ஆக மொத்தத்தில் பார்க்கும்போது அவங்களோட உனக்கு தான் நான் எல்லாம் செய்கிறேன், நிறையா செய்கிறேன். அப்படி இருக்கும்போது வந்ததுலேருந்து என்னைய கரிச்சு கரிச்சு கொட்டுறாங்க. நீ காலையில் எந்திரிச்சு இத்தனை மணிக்கு நீ போக மாட்டியே, எதுக்காக இவ்வளோ வெள்ளனவா நீ போன? என்னுடைய அக்கௌண்ட் எடுத்து நோன்றா, என் பேடிஎம்மை பார்க்குற, என் ஏடிஎம் கார்டு எங்கே இருக்குன்னு தேடுற, இதை எதுக்கு செலவு பண்ண, அதை எதுக்கு செலவு பண்ண? ஆக மொத்தத்தில் அவங்களுக்கு வாங்கி கொடுத்ததுலேருந்து பாதி அதிகபட்சம் டபுள் மடங்கு தான் இவளுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு இதுலேருந்து பாதி தான் செலவு பண்ணியிருக்கேன். நான் எதுக்கு சம்பாதிக்கிறேன்? நான் சம்பாரிச்சு கொண்டு போய் என்னை என்ன குழிக்குள்ளே போட்டு புதைக்கும் போது என் பணத்தோடைய புதைக்க போகிறாங்க? கிடையாதுல்ல. ஏதோ அவங்க என் குடும்பம், இவளும் என் கூட வந்தவ, ரெண்டு பேரையுமே சரிசமமாக தான் நான் பார்க்குறேன். இதே வந்து இப்போ வார்த்தை என்னருமா சொல்லிட்டா, எனக்கு ஒரு நிமிஷம் அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. அந்த மாதிரி ஒரு வார்த்தையை இவ கேட்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. இதே மீனை வந்து நீ அன்னைக்கு என் பிள்ளைய இருக்கும்போது வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. ரெண்டு பேரும் திலீப்பா கோக்குல எங்கள் அம்மா இருந்துச்சுல, அன்னைக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்காம இன்னைக்கு வாங்கிட்டு வர்ற. அப்ப நீ திங்கணும் நான் திங்கணுங்கிறது முக்கியம் இல்லை, என் குடும்பம் தின்றக்கூடாதேன்னு நினைச்சுதான் நீ அன்னைக்கு வாங்கலை அப்படின்னு சொல்லி அபாண்டமா என் மேல தூக்கி ஒரு பழிய போடுறான். இருங்க, மண்டை அரிக்குது.
இருங்க, அபாண்டமா என் மேல தூக்கி பழிய போடுறான். நான் என்ன சொல்றேன், ஒரு பேனுக்காக கூட, இப்ப இந்த பேன் கடிச்ச உடனே தான் எனக்கே தோணுது, ஒரு பேனுக்காக ஒரு வாரமா என் சகோதரிகள் இந்த காலையில கூட ஒரு பொண்ணை அனுப்பி விட்டு நானூறுரூவா தான் வரும் இந்த இது என்ன நாங்களே காய்ச்சி சொந்தமா விற்கிறோம், உங்களுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருக்கு. ஏன் அந்த நானூறுரூவா கொடுத்து நம்ம வாங்க மாட்டோமா? ஏன் அந்த புள்ள அதை நானூறுரூவான்னு போட்டிருக்கு, அதை ஓசியில கேட்க வேண்டியது தானே அப்படின்டா. இது எதுக்கு? அந்த அம்மாவுக்கு அது ஒரு வேலை, ஒரு கைத்தொழில் மாதிரி அதை ரெடி பண்ணி பேன் இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க போல. உனக்கு பேனுக்கு டிப்ஸ் தான் கொடுப்பாங்க, அதுக்காக உனக்கு வந்து இந்த எண்ணெயும் ஓசியில கொடுத்து இப்படித்தான் இவங்க வந்து ஒவ்வொருத்தவங்களையா பகைச்சிக்கிட்டு வாழ்க்கையில இன்னமும் இப்படியே கிடக்குறான். இவளுக்கு நான் மாத்திரம் இல்லைன்னு வைங்களேன், இவன் மொத்த வாழ்க்கையும் அம்பேல். இப்படித்தான் மியாவை மூணு நாளைக்கு முன்னால ஏதோ ஒன்று பேசினாலாம் அந்த புள்ள வந்து அவங்க அந்த பால் டப்பா குரூப் இருக்கு பாருங்க, அதுல போய் சொல்லி அழுது என்னைய தேவையில்லாம சூர்யா அப்படி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி பெரிய கட்ட பஞ்சாயத்தே ஓடிக்கிட்டு இருக்குதான். நான் என்ன சொல்றேன், எனக்கு எப்பா நீ அந்த பிள்ளைய பேசுனியா? ஏதோ வந்துட்டு அன்னைக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னால அதை எதையோ திட்டுனியா? மியா கிட்ட வாங்கின காசை முதல்ல கொடுன்னு சொன்ன, அவ்வளவுதான் சொன்னேன். என்னப்பா தப்பா பேசல. ஆக்சுவலா மியா நான் உனக்கு ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துக்கிறேன்.
நீ மெச்சிப்பாட்ட வாங்கின காசுலாம் திருப்பி கொடுன்னு சொல்லி சொன்னீல்ல.
ஆமா.
அப்ப நான் சொன்னேன், அப்ப வந்து பரலோகத்திட்ட வாங்கின காசு, ப- ப- பரலாட்ட வாங்கின காசு, மியாட்ட வாங்கின காசு நீ முதல்ல குடுறா. அந்த புள்ள வாய்க்கிட்டே சொல்லி எல்லாம் கொடுத்து உன்னை நான் எடுத்து தானே வந்து நீ மானத்தோட திருப்பி கொடுத்தியான்னு கேட்டேன்.
ஓ, அந்த புள்ள நாரடிச்சு வந்துச்சுன்னு சொல்லியிருக்க நீ. அதைத்தான் நான் ஏதோ ஒன்று சொல்லாம வந்து அந்த புள்ள அழுகாது. அப்ப இல்லை, அப்படி இல்லை, இல்லை நாரடிச்சிட்டு வந்துச்சுன்னா எங்க போய் சொல்லுச்சு என்னைய பத்தி?
இப்பெல்லாம் போய் அழுகுமா?
என்னைய பத்தி அந்த புள்ள நாரடிக்கவே இல்லை, என்கிட்ட தான் கேட்டுச்சு, பெர்சனலாக கேட்டுச்சு. நான் வந்து எப்பா என்னப்பா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள இப்படிலாம் கேட்கலாமான்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்டேன், அதோட விட்டுருச்சு. அந்த பிள்ளையும் கேட்கல, ஜென்யூனானது அது. அதை எதுக்கு தேவையில்லாம பேசி ஏன் எங்க நட்பை வந்து நீ எல்லார் நட்பையும் கெடுக்காத, உனக்கு நட்பு இல்லையா விலகிக்க, எங்க எங்களுக்குள்ள உள்ள நட்பை கெடுக்காத.
போப்பா, வாடி வச்சு வந்து உனக்கு.
யாரையுமே சொல்றேன் நான். நான் எதுக்கு இப்போ சொல்ல வந்தேன்னா, இப்படித்தான் வந்துக்கிட்டு ஒவ்வொருத்தவங்களையா போய் அது நொட்டை அது நொல்ல, இது சரியில்லை அது சரியில்லை, நாங்கெல்லாம் வந்து அப்படி ராயல் ஃபேமிலின்னு சொல்லி நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க. எல்லாத்துக்கும் காரணம் நான் உன் கூட இருக்கிறதுனால தான் அந்த ராயல் ஃபேமிலியோடைய வாழ்க்கை. இல்லைன்னா இந்த வாழ்க்கை உனக்கு கிடைச்சிருக்குமா?
எப்ப கிளம்புற?
நீ செட்டிப்பாளையத்துல ஆ எப்போ கிளம்புற?
எப்ப கிளம்புற?
நான் நான் ராயல் ஃபேமிலி தான்.
நீ என்ன பெரிய ராய் ஃபேமிலியோ?
நான் இதே கம்பெனியில் வேலை பார்க்கும்போது என்னைய சுற்றி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பேர் நான் உள்ளே நுழைஞ்சாலே குட் மார்னிங் சொல்லி சல்யூட் அடிப்பாங்க. நான் இன் பண்ணி டை கட்டி பெல்ட்டு போட்டுட்டு தான் நான் வந்து ஷோரூம்குள்ளேயே நுழைவேன். அப்படி ஒரு நிலைமையில இருந்தவனை வேலையை விட்டு பத்தி விட்டதே நீ தான், உன்னால தான். இவ வீடியோ போட்டு டிக்டாக்ல வீடியோ போட, இவ கூட சேர்ந்து நான் டூயட் போட, கம்பெனியில் அதை பார்க்க என்னை வேலையை விட்டு தூக்கின முதல் காரணமே இவ தான். இவனால் என் குடும்பம் போய், வேலை போய், என் தொழில் போய், கடைசியில் இவளே கதி, இந்த கட்டப்பையே கவட்டையே கதின்னு சொல்லி வந்து கிடந்துட்டேன். ஆனால் இன்னமும் அன்னை இன்ன வரைக்கும் என்னைய மன உளைச்சலுக்கு ஆளாக்கிக்கிட்டே இருக்கா.
நான் முதல் சொன்னதுதான், என் உடம்புல ஏற்பட்ட வியாதிகளுக்கு கூட எனக்கு மருந்து இருக்குங்க. ஆனா மன உளைச்சலுக்கு மருந்தே கிடையாது. நித்த நித்த நான் வந்து செத்து செத்து பொழைச்சிக்கிட்டு இருக்கேன். நைட்டு படுக்கிற வரைக்கும் கூட பாருங்க, கிண்டலும் கேலியும் எகத்தாளமும். நேற்று நைட்டு கூட பார்த்தீங்களா, எல்லாம் சொல்றாங்க லைவ்ல அவளை பேச விடாத பேச விடாத, அவள் பேசினா எங்களுக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கு, எரிச்சல் வருதுங்கிறாங்க. ஆனால் கேட்காம கேட்காம உட்காந்துக்கிட்டு லைவ்ல சும்மா போட்டுக்கிட்டு குதிரை கணிக்கிற மாதிரி கணச்சிக்கிட்டு கிடந்தா இதெல்லாம் ஒரு பொழப்ப? நான் என்ன சொல்றேன், உனக்கு என்ன செய்யறேனோ அதே அளவுக்கு தான் என் குடும்பத்துக்கு செய்யணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நீ வந்து அதை என்னை விடுறதில்ல, என் சுதந்திரமா என்னை செயல்பட விடுறதில்ல. காசு ஒன்று ஒன்றுக்கு இம்மி கணக்கு போடுறேன். ஒரு ரூபா செலவு பண்ணாலும் உன் அனுமதி இல்லாமல் செலவு பண்ணா உன் காசை நான் வாங்கி செலவு பண்ணியிருந்தா அதை நீ சொல்லலாம். காசு என் காசு, அதை நான் உரிமையா செலவு பண்றதுக்கு எந்த நாயிட்டையும் கேட்க வேண்டிய அவசியம் மயிறு எனக்கு கிடையாது. நான் கேட்கிறேன், இவ்வளவு தொண்டை தண்ணி ஆத்தணும். இங்க பாரு, தேவையில்லாம லைவ்ல பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் திருப்பி கட் பண்ணிட்டு முழுசா எடுக்க முடியாது, சரியா? கண்டதையும் தூக்கி எறிஞ்சேன்னா அப்புறம் நான் காலில் கிடக்கிறத கழட்டி உன்னை அடிச்சு மூஞ்சி முறலாம் உடச்சு விட்டுருவேன், பாத்துக்க.
அப்படியே நான் செஞ்சேன்னா நீ ரொம்ப
எதுக்கு நீ எப்படி செய்வ பாப்போம், செஞ்சு பாரு, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத நான் காட்டுறேன். நான் மனுஷனா இருக்கும் போதே விட்டுறணுப்பா, தேவையில்லாம நீ வராதப்பா.
என்னது என்னது அப்படியே குத்துனேன்னு வச்சுக்க.
தயவு தயவு செய்து நீ கிட்ட வராத, தயவு செய்து போ. சும்மா போட்டுக்கிட்டு இதுக்கு தான் நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்ட்டேன். காலையில இருந்து இவ்வளவு லேட் ஆகி போச்சுங்கிறதுக்காக தான் இங்க உட்காந்து வீடியோ போடுறேன்.
ஏன் போனில ஏறிட்டு அப்படியே உட்காந்து வீடியோ போட்டு வர வேண்டியது. யார் உன்னை காணாங்க இருக்கேன்? நான் நான் தூங்கிட்டு தானே இருக்கேன்.
நீ எட்டரை மணி வரைக்கும் நீ தூங்குவ, அப்புறம் பேப்பர் படிக்கிற வீடியோக்கு வரலம்ப. உனக்கு நான் சம்பாரிச்சும் கொடுக்கணும், நானே கூட உட்காந்து வீடியோவும் போடணும். என்னையவே கழுவி கழுவி ஊற்றி நீ சம்பாதிப்ப.
ஆமா,
ஆ, ஒரு காலத்துல நீ என்னைய சொன்னீல, என் பேரை சொல்லி சம்பாரிச்சு சம்பாரிச்சு இவன் எனக்கே தர்றாண்டில. இப்ப யாரை வச்சு நீ வீடியோ போடுற?
இப்ப வீடியோ போடுறதுக்குள்ள எத்தனை வாட்டி நீ யூஸ் பண்ண நீ?
யாரு? உன்னைய நான் யூஸ் பண்ணவே கிடையாது. நான் என் ஆதங்கத்தை சொல்றேன், என் மன வலியை சொல்றேன், என் வேதனையை சொல்றேன்.
உனக்கு வலி என்ன
ஏ வாயை மூடிட்டு சும்மா போ, நீ வேற சும்மா போட்டுட்டு
உனக்கு வலியெல்லாம் நெஞ்சு வலி வராது, குச்சி வலி தான் வரும். ஆள்
தேவையில்லாம பேசாத. உன் வாயை அடக்கிட்டு போனா நல்லது, இல்லைன்னா அதை உடச்சு விடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
வாய் அடைக்கிட்டு வீடியோ பேசினா அதான் நல்லது.
மரியாதையா இருந்துக்க. என் வீடியோவில் நீ கிராஸே வரக்கூடாது.
வாய் மூடி எனக்கு வேலை.
நீ
நீ வாய் பேசினா பாத்திரத்தை கழுவ விட்டுருவேன் திருப்பி. போனா போதும் சொல்லிட்டு முடியலன்னு சொல்லிட்டு எட்டு வீட்டு வேலையை நான் பார்த்துட்டு இருக்கேன்.
எதுக்கு? டேய், இவளா என்னை கடைசி வரைக்கும் பாப்பாங்கிற நம்பிக்கையே எனக்கு கிடையாதுடா. இப்ப இருந்தே நான் ஏய் இப்ப சொல்றேன், எப்பா ஒரு அழகிய இலகிய மனம் படைத்த ஒரு நர்ஸு தேவை. நர்ஸு
ஏன் வயசான நமக்கு தேவையில்லையா?
தேவையே.
அழகிய இல்ல இதுதான் தேவையா?
அந்த புள்ள கூடயே நான் சேர்ந்து ஷார்ட்ஸ் போடுவேன், ரீல்ஸ் போடுவேன். நான் அந்த புள்ளைய கம்பெனிக்கு
உங்களுக்கு எந்திரிச்சே நிக்க முடியாது. உனக்கு ஒன்பது முன்னாடி
ஏய் நான் டேய் நான் என்ன நான் குடும்பம் நடத்தவாடா நர்ஸு கேட்டேன். எனக்கு கூட கம்பெனி கொடுத்து எனக்கு வீடியோ போடவும், என்னுடைய உடல் நலக்கு மோசமா இருக்கிறதுனால மாத்திரைகளை நேர நேரத்துக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு நர்ஸு தேவை. அதை கேட்டா உனக்கே வலிக்குது? குடும்பம் நடத்துற விஷயத்துக்கு நீ எதுக்கு போற? ஆ, உன் புத்தி அப்படித்தானே இருக்கும் எப்ப பார்த்தாலும்.
அப்படியே அப்புறம் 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 அவன் எப்பவுமே
ஏய் வாய மூடி. ஏய் இவளையெல்லாம் பெத்தாங்களா இல்லை குதிரை குதிரை குண்டியில கக்குச்சாடா? ஆ? எப்ப பாரு சும்மா லொட லொட லொடன்னு. ஐயோ, நேத்துல இருந்து எனக்கு உடம்பு சரியில்லைங்க. அஜீரண கோளாறு ரொம்ப ஓவர் ஆயிருச்சு. நேற்று நைட்டு பூரா தொண்டைக்கும் நெஞ்சுக்கும் வயிற்றுக்கும் அப்படியே வந்து இந்த இதுல ஒரு பாட்டு சொல்லுவாங்கல்ல, ஓ உடலுக்கும் நெஞ்சுக்கும் ஒரு உருண்டையும் உருளுதடி அப்படிங்கிற மாதிரி எனக்குள்ள இந்த நடுவுல ஏப்பம் வரவும் இல்லை, உள்ளேயும் போக மாட்டேங்குது. இவ கறி கறி நீ திங்கிறது தயவு செய்து
ஏப்பா வரல இல்ல ரெண்டு தண்ணி தட்டிவிட்டா வந்துடும்.
உண்மையிலேயே சொல்றேங்க, நைட்டு நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன். எந்திரிச்சு ஒரு யூனோவை எடுத்து கலக்கி கொடுத்தோம், ஒரு ஜீரண டானிக்கை எடுத்து கொடுத்தோம், ஒரு சீரக தண்ணியை வந்து சுடுதண்ணியில போட்டு இந்த ஓமம் இருக்கு அதை வந்து வ- வறுத்து வச்சிருக்கேன், போட்டு எனக்கு கொடுத்தோம். ஒன்றும் கிடையாதுங்க. இவ எப்படிங்க நாளைக்கு என்னைய பாப்பா? அதுக்கு தான் நான் இப்பவே சொல்றேன், பதினையாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபா சம்பளத்துல ஒரு அழகிய இலகிய மனம் படித்த ஒரு நர்ஸு ஒன்று தேவை. இருந்தா வாங்க. இங்க கூட வேணாம், அம்மா வீட்டில் வச்சு கூட நீங்க அஹ், உங்களுக்கு தேவையானதை கொண்டு வந்துருங்க. மதுரை மாவட்டத்தை சுத்தி இல்லை எங்க வெளியூர்ல இருந்தாலும் வாங்க. எங்க அம்மா வீட்லயே தங்கி எனக்கு பணிவிட பார்க்கணும், அவ்வளவுதான். ஏன்னா இவளை நம்ப முடியாது. நீ போற போக்க பார்த்தா இவ எனக்கு எதுவுமே அள்ளி போட மாட்டான். நான் வந்து உச்சா போனாலோ இல்லை வேற ஏதோ
அதுக்கு தான் டைப்பர்ஸ் வைக்குதுல்ல, வாங்கி மாட்டி விட்டு அப்பப்ப தூக்கி
டைபர்ஸு சரி அதையே வந்து எடுத்து போட்டு அஹ், இது பண்ணி போடணும்ல.
அது நீ தான் மாட்டிக்கணும், நான் ஏன் மாட்டிக்கணும்?
ஆ இப்ப தெரியுதா உன் சுயரூபம் தெரிஞ்சிருச்சா? நீ என்னைய பார்க்க மாட்டேங்கிறது இதுல இருந்தே நிரூபணம் ஆகுதா?
உனக்கு பார்க்கணுமா வேற கடைசி வரைக்கும்.
டேய் நான் ஒன்று சொல்லவா, சீரியஸாவே சொல்றேன். என்னுடைய வருமானத்துல ஒரு பகுதியை நான் ஒதுக்கி வைக்க போறேன். இவன் முன்னால தான் சொல்றேன், இவன் வந்து என்னை ஒன்றும் தலையை பிடிச்சி சீவிர போறது கிடையாது. என் வருமானத்துல ஒரு பகுதியை ஒ- ஒதுக்கி வச்சு எனக்கு யாரு பிற்காலத்துல பாக்குறாங்களோ அவங்களுக்கு பார்க்க போறேன். பத்திரத்தை இவன் எங்க வச்சிருந்தாலும் என் வீட்டு ஒத்தி பத்திரம் இங்க தான் இருக்கு, அதையும் எடுத்துட்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல நான் சேர்த்து வச்சிருவேன். சுமிக்கிட்ட கூட கொடுத்து வைப்பேன், இல்ல வரப்போற நர்ஸுக்கிட்ட கூட கொடுத்து வைப்பேன். இனிமே நீ என்கிட்ட கேள்வி கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீ எங்க ஒளிச்சு வச்சாலும் இப்ப அந்த பத்திரம் எங்க இருக்கா, இல்ல உங்க ஆத்தாக்காரிகிட்ட கொடுத்து விட்டியா?
அதெல்லாம் அன்னைக்கு கொடுத்துட்டேன்
கொடுத்து விட்டியா? ஏற்கனவே ஏழு பவுன் செயினை கொடுத்து விட்ட, இப்ப அந்த அஞ்சரை பவுன் கருகுமணியாவது இங்க இருக்கா இல்லையா?
நான் கொடுத்துட்டேன். அதே இருக்கு எனக்கு.
அதையும் கொடுத்துட்டியா? யாரை கேட்டு கொடுத்த?
ஏன் இங்க என்ன நம்ம அடிக்கடி வெளியூர் போறோம் வருவோம், வீட்டுல வச்சுட்டு போக முடியாது.
டேய் வெளியூர் போறதுக்கும் நகை வீட்டுல இருக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? இதே இந்த பேங்க்ல போய் லாக்கர்ல வைக்கலாம்ல, என் அக்கௌண்ட்ல வைக்க வேண்டியதானே, எதுக்கு உங்க அம்மாட்ட கொடுத்து விட்ட?
எதுக்கு உங்களை நம்ப மாட்டேன் நான்.
டேய் என்னைய நீ நம்ப வேணாம், நான் உனக்கு சொல்றேன் நல்லா கேட்டுக்க. உங்க அண்ணங்க குடியாரங்க ரெண்டு பேரும் எங்கிட்டாவது குடிச்சிட்டு வந்து உங்க அம் நான் சொல்றதை புரிஞ்சுக்க.
ஆமா, நீ மட்டும் பாப்ப.
நான் அங்க இருங்க நகை
அப்புறம் ஏன் எங்க அம்மா என் ஒருத்தர் பொருளை ஒருத்தர்ட்ட கொடுக்க, அது லாக்கர்ல கொண்டே வைக்க
நான் உங்க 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 அம்மா கொடுக்காது, உங்க அம்மாவுக்கு தெரியாம அவங்க திருட்டு பயலுக எடுத்துட்டு போயிருவாங்க.
ஏய் ஆல்ரெடி லாக்கர்ல கொண்டே வைக்க சொல்லியாச்சு. எனக்கு தான் அக்கௌண்ட் இல்ல எங்க அம்மாவோட பேர்ல.
எந்த லாக்கர்ல? உன் கூட பிறந்தவங்க ரெண்டு பேருமே திருடங்க, குடிகாரங்க. ரெண்டு பேர் கையிலும் கிடைச்சிச்சுன்னா அவ்வளவுதான்.
அப்புறம் நான் பேசவா?
எதுக்கு நீ எதுக்கு பேசுற? நான் உள்ளதானே சொல்றேன்.
என்ன உள்ளது?
நீ வாயை மூடு. நீ பேசுறதா உன் வீடியோல பேசிக்க தயவு செய்து.
அப்புறம் என்ன அவன் என்னைக்கு பேசுறாங்க?
ஆ, நான் சொல்கிறேன், பொருளை வந்து உன்கிட்ட இருந்தால் நாளைக்கு ஆத்திர அவசரம்னா எனக்கே ஒரு முடிய முடியாமல் போயிடுது, உடம்பு சரியில்லாமல் டக்குன்னு போய் ஆஸ்பத்திரியில் சேர்க்கணும் வைக்கணும்னா, ஏன்னா இருக்கிற எல்லாரையுமே இவ பகைச்சிக்கிட்டான்.
சுந்தரம் போனா அந்த வீட்டுக்காரன் வந்துட்டேன்.
இப்போ இவளுக்குன்னு சொல்லி ஆதரவு யாருமே கிடையாது. எனக்குமே வந்து ஒரு கொப்பு இல்லை. ஏன்னா இவ வாங்காத இடத்துல நான் போய் எதையாவது கேட்டு அது நல்லா இருக்காது. அதனால எனக்கு ஏதாவது ஒன்றுனா பார்க்கணும்னா இவ தான் எனக்கு பண்ணணும். பகைச்சிக்கிற தெரிஞ்ச இவளுக்கு பணத்தை கொடுத்து என்னை ஆஸ்பத்திரியில் சேர்க்கறதுக்கு சக்தி வேணும். அப்படிங்கும்போது நீ என்ன பண்ற, நகையை வாங்கிட்டு வந்து உன் கையில வைக்கிற. நாளைக்கு ஏதாவது ஒண்ணுன்னா எனக்கு ஆஸ்பத்திரிக்கு நீ தான் பாக்குற.
சரி,
யார் கையும் நான் எதிர்பார்க்க மாட்டேன். நீ நினைச்சு உன் நினைப்பு என்னங்கிறத நான் சொல்லவா?
நேரம் அவசரம் உனக்கு போய்
என் தங்கச்சி இருக்கு, ஏதாவது ஒன்று செஞ்சு என்னை காப்பாத்திரும் அப்படின்னு சொல்லி நினைப்புல நீ இருக்கிற. என் தங்கச்சிக்கு நான் தொந்தரவு கொடுக்கவே மாட்டேன். எதுக்கு இவளுக்கு எல்லாத்தையும் உழைச்சு கொடுத்துட்டு அந்த பிள்ளையும் கெட்ட பேர் ஆக்கி நானும் என் பேரையும் கெடுத்துக்கிட்டு வாழ்றதுக்கு நீ உன் இஷ்டத்துக்கு ஆடு. கடைசி காலத்துல நீ முட்டி மோதி வருவ. அன்னைக்கு உனக்கு பக்கத்துல துணைக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. பாக்குறியா?
நீ இப்படி வாய் பேசு. கடைசி காலத்துல உனக்கு பீ முத்திரா அள்ளி போடுறப்ப நீ சொல்லுவ, ஐயோ அன்னைக்கு எப்படியெல்லாம் பேசணும், அன்னைக்கு இப்படி விழுந்து விழுந்து நம்மளை பாக்குறாளே அப்படின்னு நீனா காரா கண்ணீர் விட்டு அழுவ.
யாரு நீ பாப்ப?
ஆமா,
அந்த நம்பிக்கை எனக்கு துளி கூட இல்லை. டேய் நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கடா.
அப்ப நரச வர சொல்லு, போன் பண்ண சொல்லு, உன் நம்பர் சொல்லு.
நான் சொல்றேன், இவ என்னைய கடைசி காலத்துல பாப்பாளா பார்க்க மாட்டாளா? சாயங்காலம் ஆறு டு ஏழு லைவ்லையும் ஓட் போல் வைப்போம். அதை தவிர்த்து இப்போ நீங்க கமெண்ட்ல போடுங்க, இவ என்னைய கடைசி காலத்துல எல்லாம் அள்ளி போட்டு என்னை நல்லடக்கம் பண்ணுவாளா, இல்லை நான் நடுத்தெருவில் விடுவாளா, என் குடும்பத்தை வந்து நீங்களே கூட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஆம்புலன்ஸ்ல என்னை ஏற்றி விடுவாளா? நீங்க தான் சொல்லணும். அந்த ஆண்டவனுக்கே வெளிச்சம். என்னைய பொறுத்த வரைக்கும் நான் சொல்லிடுறேன், நூற்றுக்கு நூறு பர்சன்ட் எனக்கு அந்த நம்பிக்கை கிடையாது. ஏன்னா இப்போ வரைக்கும் இந்த கக்குஸ் கழுவுற வேலை, இவளுக்கு கரிமீன் வாங்கி கொடுக்குற வேலையில் இருக்கிறதுனால, இவளுக்கு யூடியூப் வருமானம் வர்றதுனால என்னைய வந்து தாங்குறா, தடுக்கிறா. என்னைய மாதிரி ஒரு எஜமான் உண்டா, என்னைய மாதிரி ஒருத்தர் உண்டான்னு சொல்லி நடிக்கிறா. ஆனால் எதுவுமே இல்லாமல் நான் ஒரு காலத்தில் அப்படியே ஆடி ஓடி அடங்கி படுத்துட்டேன்னு வைங்க, என்னைய இவ பார்க்கவே மாட்டான். பாடையில் ஏத்துறதா இருந்தாலும் உன் வீட்டோட போ, அங்கே வச்சு உன்னை ஏற்றிடுவாங்க. கபர்ஸ்தான் குழினாலும் உன் குடும்பத்தோட போன்னு சொல்லி தான் இவ பத்தி விடுவா. எனக்கு நம்பிக்கை இல்லை. நீங்களே வந்து உண்மையை சொல்லுங்க, நான் சொன்னது கரெக்டாக இருக்குமா, நடக்குமா நடக்காதான்னு. ஓகே மக்களே, பன்னெண்டு மணி லைவு இல்லைன்னா ஒரு மணிக்கு கமெண்ட் வீடியோ போடுறேன். நல்ல கமெண்ட்டாக போடுங்க. கமெண்ட்டை படித்து உங்களுக்கு நான் நல்லதாக நாலு வார்த்தை பேசுகிறேன். தினம் தினம் துப்பாதீங்க, தினம் தினம் களி ஊற்றாதீங்க. ரைட்டா? Take care, bye.